இந்த பக்கம் இந்த பக்கம்
இருங்க, ஏதோ லைவ் போயிட்டு
சில போடுங்க, சில போடுங்க, சில போடுங்க.
கீழே கொஞ்சம் பசையை போட்டு விடுங்க.
தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகம்.
வாழ்க! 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 வாழ்க!
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நேற்று நம்ம தலைவர் தளபதி விஜயனன் பார்த்தீங்கன்னா ஆப் லான்ச் பண்ணிட்டாரு. ஸோ அந்த வீடியோ கிளிப்பிங் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ட்விட்டர் திறந்தாலும் ஃபேஸ்புக் திறந்தாலும் வாட்ஸ்அப் திறந்தாலும் எங்கே பார்த்தாலும் அந்த வீடியோ கிளிப்பிங் தான் பயங்கர வைரலாக சுற்றிட்டு இருக்கு. ஸோ நேற்று ஈவினிங் தான் லான்ச் பண்ணார். லான்ச் பண்ண உடனே இந்த மாதிரி சொல்லிட்டாரு, நீங்கள் எங் எங்களோட உறுதிமொழியை படிங்க, பிடிச்சிருந்தா சேருங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா சேனலும். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, நிறைய பேர் பேசியிருக்காங்க, நிறைய டிபேட்ஸ் எல்லாம் நடந்திருக்கு. ஆனால் யாருக்குமே இந்த அளவுக்கு வரவேற்பு கிடைச்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம் தான் சொல்லுவேன். ஸோ அந்த அளவுக்கு ட்ரெண்டிங் எப்பவுமே ஃபர்ஸ்ட் லுக்கு, நம்ம பசங்களாம் ஃபர்ஸ்ட் லுக்கு, ட்ரெய்லர் லான்ச் இதெல்லாம் பார்த்து பார்த்து பழகுனதுனால என்னமோ தெரியல, அந்த ஆப் லான்ச் பண்ணோன்னா முதல்ல யார் கார்டு எடுப்பா, யார் முதல்ல ஸ்டேட்டஸ் போடுவோன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் என் வாட்ஸ்அப்பை திறந்தால பார்த்தீங்கன்னா எனக்கு கிடச்சிச்சு டன், கிடச்சி TVK மெம்பர் ஆகிட்டு ஆஃபீஷியலாக சேர்ந்துட்டு சொல்லி ஏகப்பட்ட பேர் ஸ்டேட்டஸ். நான் ஈவினிங்லேருந்து ட்ரை பண்ணுறேன், என்னடா வரமாட்டேங்குது, வாட்ஸ்அப்லேயும் பார்க்குறேன், டெலிகிராம்லேயும் பார்க்குறேன், வெப்லேயும் பார்க்குறேன், ஓடிபி நம்பர் வர மாட்டேங்குது, வாட்ஸ்அப்பில் ரிப்ளை வர மாட்டேங்குது, எல்லாத்துலேயும் செக் பண்ணிட்டு வரல. அப்புறமா தான் ஒரு நியூஸில் பார்த்தேன், இந்த மாதிரி சர்வர் டவுன் ஆகிடுச்சு. அதை கிட்டத்தட்ட அவர் தளபதி விஜய் அனௌன்ஸ் பண்ணி கொஞ்சம் நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கிட்டத்தட்ட இரு இருபது லட்சத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஓடிபியோட இது வந்திருக்கு. நிறைய பேர் மெம்பர் ஆகணும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட பேர் ஒரே டைமில் அந்த இதை யூஸ் பண்ணனால அப்படியே ஜாம் ஆயிடுச்சு, சர்வர் கிராஷ் ஆயிடுச்சு, லாக் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஏகப்பட்ட நியூஸு. ஸோ அடா பாவீங்களா, என்னடா இது, இது அரசியல் கட்சிடா, இது ஃபர்ஸ்ட் லுக்கோ அது இல்லாமல் ட்ரைலர் லான்ச்சோ கிடையாது. நம்ம இவ்வளோ நேரத்தில் வந்து இத்தனை மில்லியன் டச் பண்ணணும், இத்தனை டார்கெட் வைக்கிறதுக்கு இது அந்த மாதிரி விஷயமே கிடையாது. நம்ம பசங்க வந்து ஆர்வத்தில் என்னன்னு தெரில, ஏகப்பட்ட பேர் உள்ளே போய். ஸோ எனக்கெல்லாம் நைட்டு ஒரு பத்து மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பத்து மணி இல்லை, ஆ ஈவினிங் இப்போ ஆல்மோஸ்ட் அந்த டைம் ஆயிடுச்சு. அப்போ தான் எனக்கு டெலிகிராமில் தான் நான் பண்ணேன். ஸோ பண்ணோன்னா வந்துச்சு. வாட்ஸ்அப்லாம் ட்ரை பண்ண கிடைக்கவே இல்லை. ஸோ நிறைய நண்பர்கள் இதே மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணுங்கள், டைம் இருக்குது. இது இன்றைக்கி நாளைக்கு கதை கிடையாது. நமக்கு ஃபுல்லாக இந்த வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலும் மூணு வருஷம் ஆனாலும் இந்த ஆப் அப்படியே தான் இருக்கும். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு நிறைய பேர் டவுட்ஸு எனக்கு கமெண்ட்ஸில் விஜய் நான் பேசுனேன் அந்த கிளிப்பிங் போட்டோன்னா கீழே ஃபுல்லாக கமெண்ட்ஸ், பிரதர் எப்படி சேரணும்னு சொல்லுங்கள், எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்ட்டு.
ரொம்ப ஈஸி. தளபதி விஜய் நான் சொன்ன மாதிரி தான் ஈஸி ஆக்சஸ் சொன்னார். ஸோ நான் இப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டமான ஆக்சஸ் தான். ஆனால் அந்த நிறைய பேர் சேரணுன்றனால மட்டும்தான் டிலே ஆகுதே தவிர மற்றபடி இது ஈஸி ஆக்சஸ் தான். நீங்கள் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ட்ரை பண்ணிங்கன்னா எல்லாருக்குமே கார்டு வந்துடும். மேக்ஸிமம் ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் போய் நீங்கள் டிவிக்கேன்னு டைப் பண்ணிங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்துடும். அவங்க கேட்பாங்க, நம்ம ஓட்டர் ஐடி கொடுக்க சொல்லுவாங்க. ஓட்டர் ஐடியோட நம்பர் கொடுத்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோ கேட்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த டீட்டெயில்ஸ் காமிச்சிட்டு இதெல்லாம் கரெக்டாக நம்ம பேர், நம்ம பூத் நம்பரு, நம்ம மாவட்டம், நம்ம எந்த ஸ்டேட்டில் இருக்கோம் எல்லாமே காமிக்கும். எல்லாம் ஓகேனா எஸ் கரெக்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கார்டு அவங்களே அனுப்பிச்சிருவாங்க. ஸோ இதே மாதிரி தான் டெலிகிராம்லேயும் இதே மாதிரி தான் வெப்லேயும். வெப்பில் நம்பர் போட்டிங்கன்னா ஓடிபி நம்பர் வரும். ஸோ வந்தோன்னா நீங்கள் எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். எனக்கு மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸி. ஸோ இதோட நம்பர்ஸு, இந்த வாட்ஸ்அப்பில் எப்படி கான்டாக்ட் பண்ணுறது எல்லாமே டீட்டெயிலாக என்னோட ஃபஸ்ட் கமெண்டில் லிங்க் பண்ணுறேன், பின் பண்ணி வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் என்னால் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் எப்படி சேர்றதுன்னு கேட்டீங்க. ஸோ இதுதான் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது அனௌன்ஸ் பண்ணோன்னே எனக்கு தெரிஞ்சு பயங்கர வரவேற்புனே சொல்லாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு, அதாவது நம்ம ஊரில் இந்த அளவுக்கு இருக்குன்னா இது டோட்டலாக ஒரு தேசிய கட்சியாக இருந்தீங்கன்னா யோசிச்சு பாருங்க சர்வர் எந்த அளவுக்கு ஆயிருக்கும்ட்டு. ஸோ நிறைய பேர் கேரளால இருந்தெல்லாம் எனக்கு என்கொயரி பண்ணுறாங்க, கேரளா, பெங்களூரு நாங்களாம் சேர முடியாதான்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதை பற்றியான டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கண்டிப்பாக அதை பற்றி வீடியோ நான் பண்ணி போடுறேன். ஸோ இப்போதைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஜாயின் பண்ணலாம். இதுதான். ஸோ ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் இருக்கும். ஆனால் லட்சக்கணக்கில் மெம்பர்ஸ் உள்ளே வரணும், உள்ளே சேரணும். ஆனால் வரும் நம்ம நிர்வாகி TVK மெம்பர்ஸ் மட்டும் சேரணும்னா ஈஸியாக முடிஞ்சிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அதே கொஞ்சம் சர்வர் டவுன் ஆக தான் செய்யும். ஸோ பப்ளிக்கும் நிறைய பேர் இதை தெரிஞ்சோன்னா நியூஸ்லலாம் வந்தோன்னா எல்லாருமே உள்ளே வர ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா சர்வர் டவுன் ஆக தான் செய்யும். அது எவ்வளோ பெரிய சர்வராக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு டைம் வரும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அது அனௌன்ஸ் பண்ணி முடிச்சோன்னா பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் எல்லாமே செம ஹாப்பின்னு சொல்லலாம். ஸோ நம்ம அகில இந்திய பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் சார், கழகத்தோட செயலாளர், பொதுச் செயலாளர். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா நைட்டு போஸ்டர், அதாவது ஈசிஆர் சரவணன் சென்னை புறநகர் மாவட்டத்தில் போஸ்டர் போட்டிருந்தார். இந்த மாதிரி இதெல்லாம் ஸ்கேன் பண்ணலாம், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் அந்த போஸ்டர் ஷேர் பண்ணுறேன் பாருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவர் போஸ்டர் போட்டார். அதை பார்த்தீங்கன்னா ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா அவரே ஒட்டுறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு தொண்டர், ஒரு தோழர்கள் எந்த அளவுக்கு இறங்கி ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ரெண்டு கோடி இலக்கு, தளபதி விஜய் சொன்ன மாதிரி ரெண்டு கோடி இலக்குன்னு சொல்லியிருக்காரு. இதை பார்க்கும்போது இவங்க பண்ற விஷயங்கள், நம்ம பசங்க பண்ற விஷயங்கள், எந்த கட்சியில நான் வந்து உறுப்பினர் கார்டு எடுத்த உடனே ஸ்டேட்டஸ் போட்டோ இந்த அளவுக்கு ட்ரெண்ட் பண்ணியோ நான் பார்த்தது இல்லை. ஸோ இதுல இருந்து ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, தளபதி விஜய்னா ரொம்ப ரொம்ப சீக்கிரமா அரசியல் வந்தனாலேயோ என்னமோ தெரியல, யங்ஸ்டர்ஸ் எங்களை மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வரணும், அரசியலுக்குள்ள வரணும். ஆனால் எப்பவுமே பசங்களாம் இதுல விரும்ப மாட்டாங்க, அரசியல்ன்றதே விரும்ப மாட்டாங்க பசங்க. ஸோ விஜய் வந்தனால ஏகப்பட்ட யங்ஸ்டர்ஸ் உள்ள வரணும்னு நினைச்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம்னே சொல்லலாம். ஸோ நிறைய பேர் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரெண்டு கோடியெல்லாம் ஈஸியாக டச் பண்ணுறோன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்குது. எனக்கு நிறைய என்கொயரிஸ் நேற்று ஈவினிங்லேருந்து, நண்பா எப்படி சேர்றது சொல்லுங்க, வேறு மாவட்டத்தில் இருந்தெல்லாம் ஃபோன் பண்ணி நண்பா எப்படி சேர்றது கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட என்கொயரிஸ் வருது. ஸோ ரெண்டு நாள் எல்லாமே சால்வ் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒன்று அதுக்கப்புறம் நம்ம இறங்கி மக்கள்கிட்ட இதை போய் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மட்டும் தான் நம்ம வேலை. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க எத்தனை பேர் உறுப்பினர் கார்டு போட்டிங்களோ, எத்தனை பேருக்கு கிடைக்கல, எல்லாமே கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே அதாவது உங்களுக்காக தான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதில் போய் சீக்கிரமாக சேர்ந்துருங்க. சேர்ந்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னுமே நிறைய தளபதியோட மக்களுக்கும் மக்களுக்கும்னு வருது பாருங்க, தமிழக வெற்றி கழகம் T V K அதோட எல்லா அப்டேட்ஸும் நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அப்டேட்ஸ் நான் போட்டோன்னே வரும். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் வீடியோ போட்டோன்னு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். ஸோ மாநில நிர்வாகிகள்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வேறு வேறு இடத்துல இருந்து, அதாவது சென்னையில் ஒருத்தர், கோயம்புத்தூரில் ஒருத்தர், ஸோ நாமக்கல்லில் ஒருத்தர், இந்த மாதிரி பல இடத்துல போட்டிருக்காங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஸ்டார்டிங் இருக்கிற பேரே விஜயலட்சுமின்ற ஒரு நேம் மகளிர், அதுவும் உமன்ஸ் டே அன்னைக்கு இதை தளபதி விஜய் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அவரோட லெட்டர் பேட்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மகளிர் தினத்துக்கு எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நான் உறுப்பினராக சேர்றதுல முதல் கார்டே விஜய் நான் தான் போட்டார். ஸோ முதல் கார்டு முதல் உறுப்பினராக நான் சேர்றத மகிழ்ச்சின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதிலே தெரிஞ்சிருக்கலாம் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் எந்த ஜாதி மொழி எதுவுமே கிடையாது, எல்லாருமே சமம், பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதனால ரொம்ப அந்த விஷயத்துல நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
இது என்னோட ஐடி கார்டு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர் கார்டு. நான் எடுத்துட்டேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படை சமத்துவ கொள்கையை ஃபாலோ பண்ணி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை நோக்கி என்னோட பயணத்தில் இணைஞ்சி மக்கள் பணி செய்ய நாங்கள் ஏற்கனவே வெளியிட்ட எங்கள் கட்சியினுடைய உறுதிமொழியை படிங்க. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா, நீங்கள் எல்லாரும் விருப்பப்பட்டீங்கன்னா ஜாயின் பண்ணுங்க ப்ளீஸ். இது ரொம்ப ஈஸி தான், easy to access. Thank you, bye.